அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுசீந்திரம் ஊரில் தான் ஒரு இருபது சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. சுசீந்திரம் நாலு வழிச்சாலைக்கும் பக்கத்தில் இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. கிழக்கு திசை பார்த்த பிளாட்டு. கடைகள் கட்டக்கு, வீடுகள் கட்டக்கு, அப்பார்ட்மெண்ட்டு கட்டி வாடகை கொடுக்கக்கு அருமையான இடம். நீங்கள் பார்த்தாலே தெரியும், பைபாஸ் ரோடு பக்கத்துலேயே இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு பதிமூணு லட்சம் தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி ஏதாவது குரூப் இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.